வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். சிம்மராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஐந்து கிரகங்கள் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்றேன். அதே இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி என்று சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருக்க போகிறார். அப்ப ராசிநாதன் உச்சபலத்தோடு இருக்கும் பொழுது நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை உண்டு. ஆனா பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பிற்கு. குழந்தைகள் படித்தவுடன் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு வேலைகள் தேடி வரக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த மாதம் இருக்கிறது. உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். எதையெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த தடைகள் இப்போ விலகக்கூடிய தன்மை, புத்துணர்ச்சி கிடைக்கும். ராசிநாதன் வலிமை பெற்றாலே, அதாவது இந்த ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் ராசிநாதன் வலிமை பெறுகிறார். அப்போ பாக்யாதிபதி வலிமை பெறுகிறார், உங்க ராசி அதிபதி உச்ச பலம் பெறுகிறார். வருடத்துக்கு ஒரு முறை ஒரு மாதம் இந்த உச்ச பலத்தோடு இருக்கும்போது தன்னம்பிக்கை கிடைக்கும். எதையும் சாதிக்கலாம், எதையும் வெற்றி பெறலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்மராசினருக்கு நிச்சயமாக அமையும். தன விஷயம், குடும்ப விஷயம், வாக்கு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். ஏன் சொல்றேன், அஞ்சு கிரகங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ சனி என்கின்ற கிரகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஆகாதவன், ஆறுக்குரியவன், கட்டன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை தரக்கூடிய அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப சனி பகவான் எங்க பார்க்கிறாரோ அங்க கெடுப்பார். அப்ப குடும்பத்தை கெடுப்பார் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். எந்த ஒரு டிசிஷனாக இருந்தாலும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா என்ன ஆகும், பிடிவாத தன்மை ஏற்படுத்தும், ஒரு ஈகோ தன்மை வளர்க்கும். ஏன்னா சனி பார்க்கிறார். சனி பார்க்கும்போது இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ விட்டு கொடுக்கணும், கணவன் அல்லது மனைவி விட்டு கொடுக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி வருகின்ற இனி இரண்டரை வருடங்களுக்கு குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய தலையீடு வராமல் பார்த்து கொள்வதும், நீங்க மற்றவர் குடும்ப விஷயத்துக்குள்ள போகாமல் இருப்பதும் சிறப்பு என்பதை ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி வாக்கு விஷயத்திலும் எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் வாக்கு கொடுங்க, தேவையில்லாத வாக்குகளை கொடுக்க வேண்டாம். அதாவது நல்லதே நினைக்கணும் அப்படின்னு நல்லது செய்யணும்னு நினைச்சு நீங்கள் பேசக்கூடிய சில விஷயங்கள் அது அப்படியே உங்களுக்கு எதிர்மறையாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற என்ற காரணத்தால இந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கு. அப்போ அதீத முயற்சிகள், அதீத பலம், மூன்றுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ அதீத முயற்சி, அதீத இது பார்த்துக்கலாம், என்ன நடக்குது என்ன அப்படிங்கிறது ஒரு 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 இது வேகம்ங்கிறது உத்வேகம் இருக்கும். பிரயாணங்கள் கவனம், நிறைய டிராவல் செய்யக்கூடிய அலைச்சல் திருச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே சமயத்தில் பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை இந்த சிம்மராசி என்பவர்கள் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தை குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் பார்ப்பது ஒரு நல்ல தன்மை. இதுவரைக்கும் சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார், சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தார். அதுவும் குறிப்பாக தாய் ஹெல்த் விஷயங்கள் நிறைய செலவு செஞ்சிருப்பீங்க. தாயோட கருத்து வேறுபாடு, தாயை விட்டு பிரிவது, தாயோட சண்டையிட்டு கொள்வது, தாயை விட்டு பிரிந்து தூரமாக இருப்பது, தாயோட அதாவது தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு இசைவு இல்லாமல் இருந்த இந்த சிம்மராசி என்பவர்கள் இப்போ ஒரு இசைவு, ஒரு அன்னோனியம் என்பது நிச்சயமாக ஏற்படுத்தும். தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். தாயினுடைய சொத்துக்கள், தாயின் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். தாயினால நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும்? அஞ்சாம் இடத்தை பாருங்க. அஞ்சாம் அதிபதி யாரு? குரு பகவான் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப அஞ்சுக்குரியவன் பத்துல இருக்கார். குழந்தைகள் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல. அப்ப குழந்தை பாருங்க, இப்போ ஃபைனல் இயர் படிச்சு கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைத்துவிடும். அதாவது ஒரு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, பிளேஸ்மெண்ட்ல வெளிநாடு, வெளி மாநிலம், இப்படி ஒரு குழந்தைகளுடைய படிப்பு, அந்த படிப்புக்குண்டான வேலை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அஞ்சாம் இடம் அதிபதி பத்துல போய் மறைஞ்சிருக்கார். ஆனால் அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குழந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறதும், குழந்தைகளினுடைய இடையே ஒரு வாக்குவாதம், குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தன்மை கொஞ்சம் விட்டு கொடுத்து குழந்தைகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா சனி எட்டாம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால குழந்தைகளோட கொஞ்சம் ஒரு அன்னோனியத்தோட கொஞ்சம் கோபப்பட்டு பேசுனீங்கன்னா அவங்களுக்கு திருப்பி கோபப்பட்டு பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் எட்டு. அப்போ என்ன, சிம்மராசி என்பவர்களுக்கு கடனை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. அதை செய்கிற இதை செய்கிற, அதாவது தொழில் செய்கிற அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் சிம்மராசி என்பது. ஏன்னா நீங்கள் கடன் படணும் அல்லவா? கடன் கடன்ங்கிற கடன் நல்ல கடனோ அல்லது அசுப கடனோ ஏதோ ஒரு கடன், அந்த கடனுக்குள்ள உங்கள் மைண்டு சுற்றி கொண்டே இருக்கும். அப்போ சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். சுப கடன், வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரி ஒரு சுபமான விஷயங்களுக்காக செலவு செய்வது நல்லது. இந்த சிம்மராசி என்பர்கள் தொழில் செய்யணும் அப்படின்னா பணத்தை போட்டு தொழில் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும். அந்த கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இல்லைன்னா கடன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறது. மனதை மயக்கி சில விஷயங்களில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக மனதளவில் பாதிக்கக்கூடிய சில செயல்களை செய்வதற்கு தூண்டுதலாக அமைஞ்சுவிடும். அதுக்காக எல்லாருக்கும் அப்படி கிடையாது. ஆனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதுக்கான அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம். ஒரு தொழிலை விரிவுபடுத்துவது அல்லது புதுசாக எதையாவது செய்யும் போது கொஞ்சம் யோசிக்கணுங்கிறத சொல்கிறேன். ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடன் கடனை வளர்ப்பேன், எதிரி எதிரியை வளர்ப்பார். ஹெல்த் சார்ந்த விஷயம், ஆறுங்கிறது நோய் அல்லவா, அவர் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கனால ஹெல்த் விஷயத்திலும் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஆனால் எட்டாம் இடம் என்பது வலிகளையும் வேதனை கொடுக்கக்கூடிய இடம் மட்டும் சொல்லாமல் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு. யாருக்குரியவன் எட்டுல கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அள்ளித்தரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால சிம்மராசி அன்பர்கள் எல்லாரும் கீழே போயிடுவாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ ஒரு நல்ல தசாபுத்தி, அதுவும் சனி திசை நடக்குதுன்னு வச்சுங்களேன் சிம்மராசி என்பர்கள், சனிங்கிறது யாரு? ஆறுக்குரியவன். அவனுடைய தசை நடக்கும்போது அவன் கோச்சாரத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு கொடுக்காமல் இருக்கவே இருக்காது. அப்போ அதெல்லாம் வரும். வரும்போது ஜாக்கிரதையா இருக்கணும், அல்லது அதுக்குள்ள போகாமல் பார்த்துக்கணுங்கிறத நான் இந்த இடத்துல நான் சொல்றேன். யாருக்கு குறிப்பாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த சனி புத்தி எப்பெல்லாம் வருகிறதோ அப்பெல்லாம் கவனமாக இருக்கணும். இதுதான். அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால மனைவியின் மூலமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அல்லது கணவன் மூலமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ரொம்ப நாளாக ஒரு சொத்து வரல வரலன்றவங்க திடீர்னு சொத்து வரும். அல்லது மனைவி இது வரைக்கும் வேலைக்கு போகலன்னு இனி வேலைக்கு போவாங்க. அல்லது கணவனுக்கு வேலை செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு வேலையில் இருக்குன்னு நல்ல வேலை செட்டில் ஆவாங்க. ஏன்னா ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டில் இருக்கும்போது தனத்தை கொடுப்பார். கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ தனத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சிம்மராசி என்பவர்கள் வேலை விஷயத்தில் மட்டும் எப்பொழுதும் கவனம் கவனம் கவனம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, தொழில்காரகனான சனி பகவான் எட்டாம் இடமான அஷ்டம அதாவது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால அஷ்டம சனின்னு சொல்லுவோம். ஸோ அந்த காலகட்டத்தில் உங்கள் மனசு நல்லா இருக்காது, வேலைப்பளு இருக்கும், அலைச்சல் திருச்சல் டென்ஷன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. வேலை மாறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு தெய்வ வழிபாடு இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். அதே சமயத்தில் ஆஞ்சநேய வழிபாடு, தன்னம்பிக்கை, அதாவது சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.